Hi friends, welcome back to my channel Tirunelveli to Chennai. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அரளிப்பூ கட்டுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஊர்லலாம் வந்துட்டு கட்டி பழக்கமானதுனால இங்கே சென்னைக்கு வந்த அப்புறமும் சொல்லிவிட்டு நானே பூவை வாங்கி கட்டிப்பேன். எப்போதுமே மோஸ்ட்லி வந்துட்டு நானே கட்டி தான் போடுவேன். ஏன்னா நம்ம ஒரு முழம் 50 ரூபாய்க்கு வாங்கும்போது அது ஒன் டைம் தான் ஃபோட்டோக்கு போட முடியும், அதுவே கம்மியாக தான் இருக்கும். இதே நம்மளே வாங்கி அதை கட்டி போடும்போது நமக்கு அது நம்ம மனசார கட்டி போட்ட மாதிரியும் இருக்கும். அது மாதிரி ரேட்டும் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நானே வாங்கிட்டு என் கையாலே கட்டிகிட்ருக்கேன். இந்த பூ பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபா தான். இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டுக்குமே நம்ம வந்து முருகர் ஃபோட்டோவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பூவை வந்துட்டு நம்ம மேலே, ஒரு பூ வந்து கீழே வச்சுட்டு நான் கையில் எடுத்து அப்படியே ஒரு சுற்று சுற்றி அதை ரெண்டு கையும் அப்படியே திருப்பி அந்த நாட்டை வந்து போட்டிங்கன்னா அவ்வளோதான். இப்போ லைனாக ஒன் பை ஒன்னாக அப்படியே வச்சு கட்டிட்டு வரும்போது பார்க்க நல்லா கோர்வையாகவும் அழகாகவும் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு எல்லாருமேக்கும் ஒரு பாடம் கிடச்சிருக்கும் இல்லையா? அது வாழ்க்கைனா என்ன, அதில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருப்போம், இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், இப்போ எவ்வளோ நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டே தான் இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் அது வந்து மாறாது. மாறாது மீன்ஸ் ஏன் மாறாதுன்னா, இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கோம், நார்மலாக மார்னிங் எழுந்துச்சி எல்லா வேலையும் செய்வோம், மதியானம் செய்வோம், நைட்டு செய்வோம். ஆனால் இந்த வேலை இந்த வீட்டுக்குள்ளேயே ரொட்டீன் ஆகுறதே தவிர அதனால் நமக்கு வந்து நமக்கு எந்த யூஸும் இல்லை. என்ன சொல்கிறது, இப்போ நம்ம ஒரு பாத்திரம் விளக்குறோன்னா அது நம்ம கடமை, இந்த வீட்டில் இருக்கிறோம், நம்ம அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும், வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. சாப்பிட்டு தட்டை கூட கழுவ மாட்டாங்க, அதே இடத்துல வச்சுருவாங்க, நம்ம தான் எடுத்துகிட்டு போய் கழுவணும். ஒவ்வொரு சைக்கிள்லேயும் பார்த்திங்கன்னா இந்த கேர்ள்ஸோட லைஃப் வந்துட்டு இப்படி தான் ரொட்டேட் ஆகிட்டே இருக்க தவிர அவங்க ஒரு விஷயத்தில் கூட அவங்களால ஏர்ன் பண்ண முடியல. அப்போ உள்ளவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, அப்போ உள்ளவங்க வீட்டிலே தான் இருந்தாங்க, வேலைக்கும் போவாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் வந்துட்டு பாதி சோம்பேறியாக இருக்குது, பாதி சுறுசுறுப்பாக இருக்குது. இப்போ வந்து ஆக்டிவாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, வீட்டில் இருக்கிற வேலைகளையும் செஞ்சுட்டு அடுத்து நம்மளால் என்ன பண்ண முடியும்னு ஒரு சின்ன ஸ்டெப் தான் எடுத்து வைப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளாக என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, சோப் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆம்லா, நீலா, நீமு, ஆலோவேரா இதெல்லாமே கெமிக்கல் இல்லாமல் அந்த சோப் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ப்ரெக்னென்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா அதை விட்டுட்டேன் நான். ஏன்னா என்னையும் கேர் பண்ணிக்கணும், வீட்டில் இன்னொரு பொண்ணு இருக்கா, அவளையும் கேர் பண்ணிக்கணும் இல்லையா? அதனால் இப்போ பையன் பிறந்து 7 மாதம் ஆனதுனால திரும்பவும் நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் ஏதோ முடியும். என்றைக்கு நம்ம சம்பாதிக்கிறோமோ அன்றைக்கி தான் நமக்கு வந்துட்டு நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். நமக்கான ஒரு அடையாளம் அதுதான். 10 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, 100 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, நம்ம சம்பாதிக்கணும், கேர்ள்ஸ் சம்பாதிக்கணும். இது வந்து மெயின் கான்செப்டாக வச்சுக்கோங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். டெய்லரிங், வீடியோ எடிட்டிங் எல்லாமே ஜாப் தான். அதனால் கண்டிப்பாக நீங்களும் ஏர்ன் பண்ணுங்கள். உங்களோட தன்னம்பிக்கையை இன்னும் வளர்த்துக்கோங்க.
இல்லை பார்க்குற எல்லாருக்கும் வந்துட்டு சாதாரண ஒரு பூ கட்டுற வீடியோ தான். ஆனால் இந்த பூ கட்டி எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க இல்லையா? ஆனால் எனக்கு வந்துட்டு நானே வாங்கி கட்டி போடாதான் அது திருப்தியாக இருக்கும். அதே சமயம் அதுதான் எனக்கும் லாபம். அதனால் நீங்கள் பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.